குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
திருப்பூர் பஸ் நிலையத்திலிருந்து குன்னத்தூர் செல்லும் அரசு டவுன் பஸ் நேற்று மாலை புறப்பட்டது. பஸ்ஸை driver சதாசிவம் ஓட்டினார். திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வந்தபோது சதாசிவத்துக்கு ஃபோன் வந்தது. ஆன் செய்து பேசத் துவங்கினார். 2 நிமிடம் கழித்து பஸ்ஸை எடுத்தார். ஆனால் போனை கீழே வைக்கவில்லை. ஒரு கையால் போனில் பேசிக்கொண்டே இடது கையால் பஸ்ஸை ஓட்டினார். கியரை மாற்றும் தருணத்தில் அவர் அவசர அவசரமாக ஸ்டியரிங்கை பிடித்தது நன்றாக தெரிந்தது. ஆனாலும் போனை வைக்கவில்லை. காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தார். இப்படி திருப்பத்தூர் புது பஸ் ஸ்டாண்ட் முதல் கனகம்பாளையம் வரை 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 10 நிமிடம் போனில் பேசியபடி ஓட்டினார். போனில் பேசியபடி வண்டியை பொறுமையாக ஓட்டிய driver மீது பயணிகள் கடுப்பாயினர். 40க்கும் மேற்பட்ட பயணிகள் பஸ்ஸில் இருந்தனர். யாரோ ஒருவர் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் போட அது வைரலானது. பயணிகளை வைத்துக் கொண்டு அலட்சியத்துடன் செயல்பட்ட driver மீது கடும் நடவடிக்கை எடுத்தால்தான் மற்றவர்கள் திருந்துவார்கள் என நெட்டிசன்கள் கருத்து பதிவிட்டனர். போக்குவரத்து கழக அதிகாரிகள் கவனத்துக்கு வீடியோ போனது. இலாக்கா ரீதியாக விசாரணை நடத்தப்பட்டது. driver சதாசிவத்தை சஸ்பெண்ட் செய்து திருப்பூர் டெப்போ மேலாளர் சிவக்குமார் உத்தரவிட்டார். குடும்ப விஷயமாகத்தான் driver பேசியுள்ளார். ஆனாலும் பயணிகள் பாதுகாப்பு முக்கியமில்லையா? அதனால்தான் சஸ்பெண்ட் நடவடிக்கை என அதிகாரிகள் விளக்கமளித்தனர்.